இன்று இருபத்து நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை: கழுகுமலை ஸ்ரீமுருகப்பெருமான், கங்கை கொண்டான், ஸ்ரீவைகுண்டபதி, திருச்சுழி திருமேனிநாதர் ஆகிய தலங்களில் ரத உற்சவம். பழனி ஆண்டவர் திருக்கல்யாணம் மற்றும் இரவு வெள்ளி ரதத்தில் பவனி வரும் காட்சி. வழிபாடு: குலதெய்வத்தை வழிபட குடும்ப ஒற்றுமை மேம்படும். விரதாதி விசேஷங்கள். பௌர்ணமி சுபமுகூர்த்த தினம். ஹோலி பண்டிகை. இன்று எதற்கெல்லாம் சிறப்பு? விதை விதைக்க சிறந்த நாள். ஆயுத பயிற்சி மேற்கொள்ள ஏற்ற நாள். ஆடை அணிகலன்களை வாங்க உகந்த நாள். குளம் கிணறு வெட்ட நல்ல நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி. சஞ்சலமான சிந்தனைகளின் மூலம் குழப்பம் ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். பயணங்களின் மூலம் சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். எந்தவொரு செயலிலும் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி உதவிகள் கிடைக்கும். பரணி தெளிவு ஏற்படும். கிருத்திகை ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி. நண்பர்களின் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மனை தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். ஆதரவாக இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். உடன்பிறப்புகள் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். கலை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பயம் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். கிருத்திகை உதவி கிடைக்கும். ரோகிணி புரிதல் மேம்படும். மிருகசீரிஷம் முன்னேற்றம் உண்டாகும். மிதுனராசி. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உயர் கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான பலன் உண்டாகும். பழைய நினைவுகளின் மூலம் செயல்பாடுகளில் ஒருவிதமான மந்தத்தன்மை ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். பணிகளில் உயர்வான சூழல் ஏற்படும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம்.
மிருகசீரிஷம் வாய்ப்பு கிடைக்கும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் உயர்வான நாள். கடகராசி சிறு தூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை பிறக்கும். உத்தியோக பணிகளில் நுட்பமாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் ஆதாயம் ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். புனர்பூசம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூசம் ஆதாயம் ஏற்படும். ஆயில்யம் வெற்றிகரமான நாள். சிம்மராசி புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் தோன்றி மறையும். உடல் தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் சற்று சிந்தித்துச் செயல்படவும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளில் அனுகூலமான பலன் உண்டாகும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் அறிமுகம் உண்டாகும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் அனுகூலம் உண்டாகும். கன்னிராசி விவசாயம் தொடர்பான பணிகளில் அலைச்சல் ஏற்படும். பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். வர்த்தகம் தொடர்பான விஷயங்களில் தெளிவு ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்துச் செல்லவும். கூட்டு தொழிலில் கவனம் வேண்டும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் அலைச்சலான நாள். அஸ்தம் தெளிவு ஏற்படும். சித்திரை அனுசரித்துச் செல்லவும். துலாராசி உடன்பிறந்தவர்களின் வழியில் விட்டு கொடுத்துச் செல்லவும். அருள் தரும் வேள்விகளில் கலந்து கொள்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். எண்ணங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பகை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை விட்டு கொடுத்துச் செல்லவும். சுவாதி அனுகூலம் உண்டாகும். விசாகம் பிரச்சனைகள் குறையும். விருச்சிகராசி மனதில் புதுவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனை உண்டாகும். உத்தியோக பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இழுபறியாக இருந்து வந்த விஷயங்களுக்கு சில முடிவுகளை எடுப்பீர்கள். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
விசாகம் சிந்தனை உண்டாகும். அனுஷம் அனுபவம் வெளிப்படும். கேட்டை முடிவுகள் பிறக்கும். தனுசுராசி உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சமூகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு மேம்படும். மனதில் இருந்து வந்த பலவிதமான குழப்பங்கள் குறையும். வாகன பழுதுகளை சரிசெய்வீர்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் மகிழ்ச்சியான நாள். பூராடம் மதிப்பு மேம்படும். உத்திராடம் மாற்றம் உண்டாகும். மகர ராசி எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. பழக்கவழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். முக்கிய முடிவுகளில் நிதானம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லவும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் மந்தமான சூழல் ஏற்படும். மாணவர்களுக்கு மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திராடம் விவேகத்துடன் செயல்படவும். திருவோணம் நிதானம் வேண்டும். அவிட்டம் பிரச்சனைகள் நீங்கும். கும்பராசி உடன்பிறந்தவர்களால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். எதிர்பாராத சில வருமான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய நபர்களால் அலைச்சல் உண்டாகும். எதிலும் தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்துச் செல்லவும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வர்த்தகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்துச் செயல்படவும். கனிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். அவிட்டம் மாற்றம் ஏற்படும். சதயம் அலைச்சல் உண்டாகும். பூரட்டாதி சிந்தித்துச் செயல்படவும். மீனராசி பிறமொழி பேசும் மக்களின் மூலம் அனுகூலமான பலன் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு ஏற்படும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்மறை எண்ணங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். பூரட்டாதி அனுகூலமான நாள். உத்திரட்டாதி சுறுசுறுப்பான நாள். ரேவதி புதுமைகள் பிறக்கும்.